ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய். தேவன் நமக்கு இந்த நாளில ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய். அப்போ இந்த காலகட்டத்தில் சமாதானம் இல்லாதபடிக்கு அநேகருடைய வாழ்க்கை வேதனையும் கண்ணீருமாக காணப்படுகிறது. சிலர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பிள்ளைகள் மூலம் அநேக போராட்டங்கள், பிள்ளைகள் மூலம். சிலருடைய வாழ்க்கையில அந்த பிள்ளைகள் அவங்கள கொலை செய்கிற பகுதியில் கொண்டு விடுகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் சொல்ல, நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தை காண்பாய். அப்போ ஆண்டவர் தலைமுறைகளை காண செய்கிற தேவன். அப்போ இந்த காலங்களில என்னை பார்க்கும் பொழுது பிள்ளைகள் ஏன் வேதனை படுத்துகிறாங்க பெற்றோர்களை? ஒன்றை ஒன்று அந்த பிள்ளைகளை நாம் சில வேளையில கர்த்தருக்குள் நடத்தவில்லை, பிள்ளைகளை பரிசுத்தத்துக்குள்ள நடத்தவில்லை. ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல சொன்னார், என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் நீ உன்னுடைய சந்ததிக்கு சொல்லு என்று சொன்னார். இன்றைக்கு ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நீங்க நடத்தணும். நீங்க அவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்தவில்லை என்று சொன்னால் தலைமுறைகளுடைய நிலைமை பரிதாபமான நிலைமை உண்டாகும். யோசித்து பாருங்க, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க எப்படி நடத்துறீங்கன்னு சொல்லி. ஏன் உங்க பிள்ளைகள் குடிகார பிள்ளைகளாக மாறுறாங்க? ஏன் போதைக்கு அடிமைப்படுறாங்க? ஏன் பிள்ளைகள் மூலம் ஒரு சமாதானம் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு பிள்ளைகளை நாம் கர்த்தருக்குள்ள நடத்தவில்லை. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தை காண்பாய். அப்போ ஆண்டவர் நம்முடைய தலைமுறைகளை காண செய்கிற தேவன் ஏன் அவர்கள் மூலம் வேதனை வருகிறது என்று சொன்னால், ஒன்னே ஒன்று, இன்னைக்கு பிள்ளைகளுடைய இஷ்டத்துக்கு பெற்றோர்கள் நடத்துகிறார்கள். கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தருடைய இஷ்டத்துக்கு பிள்ளைகளை நடா நடத்தாமல் இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான் சமாதானம் இல்லை. நினைச்சு பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல சமாதானம் வேண்டும், என் வீட்டுக்கு ஒரு சமாதானம் வேண்டும், என் பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானம் வேண்டும், ஆண்டவரே என் குடும்பம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாறட்டும்னு சொல்லி கேளுங்க. நிச்சயம் ஆண்டவர் மாற்றுவார். கலங்கி போவாதுங்க. ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க.
இந்த உலகத்தில் அநேக காரியத்தை நம்ம சம்பாதிக்கிறோம், நாடி தேடி வைக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க நீங்க ஜெபிக்கிற ஒரு ஒவ்வொரு ஜெபமும் அவர்களை பாதுகாக்கும். நீங்க ஜெபிக்கிற ஜெபம்தான் அவருடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கும். இதை கேட்கிற தேவ பிள்ளைய, தேவ ஜனமே, கலங்கி போவாதீங்க. ஆண்டவர் உங்களை வாழ்க்கையை உங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கு இந்த சமாதானம் இல்லாத இந்த காலகட்டத்தில் உங்க தலைமுறைகள் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தர வேண்டும் என்று சொன்னால், உங்களை கனம் பண்ண வேண்டும், உங்களை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், நீங்க இயேசுடைய வார்த்தைக்கு அவருடைய கற்பனையில் நீங்கள் கீழ்ப்படி நட நடப்பீர்களானால் நிச்சயம் உங்களுடைய தலைமுறைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை காண்பாய். இந்த நாளில் பிள்ளைகள் மூலம் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். கலங்கி போகாதுங்க, திகைத்து போகாதுங்க. பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருவார்கள், ஒரு சமாதானத்தை தருவார்கள். உங்களுக்காக நாம் ஜெபிக்கப்படும். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த கேட்ட சத்தியத்தின்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம், சந்தோஷம், நிறைவு உண்டாகட்டும். குடும்பங்களில் இருக்கிற போராட்டங்கள், பிரிவினைகள், சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகட்டும் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் மூலம் வருகிற சமாதானம் ஒவ்வொருடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்துங்க, ஆசீர்வதிங்க, சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் கரத்தில் தரும் இயேசு கிறிஸ்து ஜீவனோட நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.